Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு DTCP approved பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இடம் வந்து சன் சிட்டி, இது குளத்துவளை. இது வந்து நாகர்கோயிலேருந்து வரும்போது Parakkai ஜங்ஷன் கழிஞ்சு உங்களுக்கு வந்து இந்த சன் சிட்டி. இது வந்து மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு 33 அடி, 33 35 அடி இருக்கும். பெரிய உங்களுக்கு ரோடு போட்டு உங்களுக்கு லேஅவுட்டுக்குள்ளே போகுது. இதில் வந்துட்டு உங்களுக்கு அருமையான லேண்டு வடக்க பார்த்து வந்திருக்கு. இது வந்துட்டு ஓனர் கேட்குற ஓனரோட ஃபைனல் ப்ரைஸ் வந்துட்டு 7.25 லட்சம். ஸோ நல்ல ஒரு ப்ரைஸு உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரண்ட் வந்துட்டு உங்களுக்கு 32 அடி பக்கம் வருது. ஸோ நல்ல ஒரு கண்டம். இது வந்து நீங்கள் வந்து குயிக்காக ஒரு மேக்ஸிமம் 10 டேஸுக்குள்ளாட்டி சேல்ஸ் ஆயிரும். ஸோ ஏன்னா இது சின்ன பிளாட்டு, அது மாதிரி ரேட் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை காணிக்கலாம். பிடிச்சிருந்தாக்கி வந்து உங்களுக்கு குயிக்காக முடிச்சு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு ஆல்மோஸ்ட்டு வந்து புது வீடுகளும் வந்து அதே மாதிரி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்து பண்ணி வைங்க. லேட்டஸ்ட் போடுற எல்லா அப்டேட்ஸும் நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.